ஜனவரி கடைசி அந்த மாதிரி டைமில் முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஃபெப்ரவரி மார்ச்சில் இன்னும் கொட்டும். ஸோ அதுக்கப்புறம் ஓரளவு கண்ட்ரோலுக்கு வரும். திரும்ப ஒரு அக்டோபர் டைமில் மறுபடியும் கொட்டும். ஓகே, இது நார்மல். ஆனால் இது தொடர்ந்து கொட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா அது சில நேரம் ஒரு அப்நார்மாலிட்டினாலையும் ரொம்ப அதிகமாக கொட்டலாம். ஃபஸ்ட்டு வந்து அப்நார்மலாக கொட்டுறதுக்கான காரணங்கள் ஒன்று நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, அதாவது உணவில் இருக்க சாப்பாட்டில் இருக்கிற சில சத்துக்களோட குறைபாடு. ஒன்று வந்து புரோட்டீன், அப்புறம் ஜிங்க், அப்புறம் ஒமேகா த்ரீ அப்படிங்கிற ஒரு ஃபேட்டி ஆசிட். இது மூணும் வந்து கம்மியாக இருந்ததுன்னா முடி அதிகமாக டா டாக்ஸுக்கு கொட்டும். அப்புறம் ஸ்கின் இன்ஃபெக்ஷன், டிக்ஸ் அண்ட் ஃப்ளீஸ்ன்னு சொல்கிறது, உண்ணின்னு சொல்கிறோம்ல, அது அது வந்துச்சுனாலும் அதோட அட்டாக்னால முடி ஜாஸ்தியாக டாக்ஸுக்கு கொட்டும். டிக்ஸ் அண்ட் ஃப்ளீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதோடைய மேனேஜ்மெண்ட் எப்படி, அதை நீங்கள் எப்போ எப்படி க எந்த மாதிரி அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம், இதை.